என் செல்ல பிள்ளைக்கு இந்த சாய் அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சாய் நமோ நமக. ஸ்ரீ சாய் நமோ நமக.
என் தங்க பிள்ளையே, நான் என்னதான் செய்வேன் வராகியம்மா? நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும், உழைத்தாலும், முயற்சி செய்தாலும், எல்லோருக்கும் நல்லதே செய்தாலும் கூட என்னுடைய அருமை பெருமையை உணராமல் என்னை உதாசீனப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். நான் வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் கண் முன்னால் என்னை மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, கௌரவமாக வாழ வையுங்கள் அம்மா என என்னையே நம்பி வந்திருக்கும் உன்னை எப்படி நான் கைவிட்டு விடுவேன் என் தங்கமே? நான் கோபப்பட மாட்டேன் என்று உன்னிடம் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் நான் கோபப்படும் வகையில் என்னை சுற்றி ஏதாவது ஒரு விஷயம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நான் என்னதான் செய்வேன் என்று நீ தினமும் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய். இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என பயந்து கொண்டிருக்கும் விஷயமும் எல்லாவற்றையும் நான் அறிவேன் என் செல்லமே. உன் தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதற்காக உனக்கு கோபம் வருவது தவறு இல்லை. ஆனால் கோபமானது தற்காப்பு ஆயுதமாகத்தான் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர யாரையும் தாக்கக்கூடிய ஆயுதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். என் செல்லமே, நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நீ நினைத்ததை எல்லாவற்றையும் உடனே நான் நடத்தி கொடுத்து விட்டால் பிறகு இங்கு வராகியம்மா இருப்பதை நீ மறந்து விடுவாய்தானே. அதனால்தான் யார் யாருக்கு எப்பொழுது என்ன தர வேண்டும் என்பதை அவரவர் கர்மவினை பொறுத்து அவர்களுக்கு சரியான நேரத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்ததை உன் கரங்களில் கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன். நீ வாழவே கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது என எப்போது பார்த்தாலும் உன்னை தூற்றிக் கொண்டும் உன் மனதில் வருத்தத்தை உண்டாக்கி கொண்டும் துன்பம் துயரங்களை உனக்கு கொடுத்து கொண்டு நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்து கொண்டும் இருக்கும் மனிதர்களுக்கு உண்டான தண்டனையை வெகு சீக்கிரமாக நான் கொடுக்கத்தான் போகிறேன். என் செல்லமே, நீ வருந்தாதே. உனக்கானது சரியான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். யாரோ எதையோ சொல்கிறார்கள் என்பதற்காக உண்மையான உறவுகளை மட்டும் இழந்து விடாதே. எக்காரணம் கொண்டும் யார் என்ன சொன்னாலும் உண்மை எது என்பதை சரியாக தெரிந்து கொள். உன் மனதில் இருக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் நான் நனவாக்கி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதியையும் மிகவும் பல மடங்காக நான் அதிகரித்து கொடுக்கத்தான் போகிறேன். நீ நிம்மதியை இழந்து விட்டேன், சந்தோஷத்தை மறந்து விட்டேன், இப்போது சிரிப்பது கூட இல்லை, கவலையும் கண்ணீருமாகவே என் வாழ்க்கை இருக்கிறது என வருத்தப்பட்டாய்.
இதோ நீ சந்தோஷப்படும் அளவிற்கு உனக்கான வாழ்வில் மிகச் சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க போகிறேன். உன்னை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக நீ உயரத்தான் போகிறாய். உன்னை பெற்றவர்கள் முன்னால் பெருமைப்படும் அளவிற்கு நீ நிச்சயம் சந்தோஷமாக சிறப்பான வாழ்க்கையை வாழும்படி அம்மா செய்வேன். என் செல்லமே, உனக்கு பிடித்த வழியில் நீ செல்ல போகிறாய். நீ யோசிக்கும் விஷயங்கள் எதையுமே நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். வாழ்க்கை என்றால் அதில் இருக்கக்கூடிய பாதை முள்ளாகவும் இருக்கும், பூவாகவும் இருக்கும். நீ செய்யக்கூடிய விஷயங்களுக்கான முழு பொறுப்பும் பலனும் உன்னைதான் வந்து சேரும் என்பதை மறந்து விடாமல் எதை செய்வதற்கு முன்பாகவும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துக்கொள் என்றுதான் சொல்கிறேன். நீ கேட்டதையும் என்னிடம் ஆசைப்பட்டதையும் நான் கொடுக்க மாட்டேன் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன் என் தங்கமே. நீ எப்படி வாழ வேண்டும், உன் வாழ்க்கையை நான் எப்படி அமைத்து கொடுக்க வேண்டும், உனக்கு சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் சௌபாகியங்களையும் எப்பொழுது கொடுக்க வேண்டும் என எல்லாவற்றையும் நான் தீர்மானித்து விட்டேன். என்னை நம்பி உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்துள்ளாய். அதை எப்படி நான் சும்மா விட்டு விடுவேன்? எல்லா விஷயங்களையும் சரி செய்து எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்வில் இருந்து துரத்தி அடித்து உனக்கான சந்தோஷத்தையும் நிறைவான நிம்மதியான வாழ்க்கையையும் அருளப் போகிறேன். என் செல்லமே, காசு பணம் வீடு வாசல் சொந்தம் பந்தம் எல்லாம் உன்னை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று நீ வருந்தாதே. சீக்கிரமே உனக்கான விஷயங்களை நான் சிறப்பாக செய்து கொடுப்பது போலவே உன் மனதிற்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கக்கூடிய வழியையும் நான் காட்டுவேன். நீ இழந்த விஷயங்களையும் உறவுகளையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கூட ஏதாவது ஒரு வடிவில் உன்னிடமே கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என் செல்லமே. ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு உணர்த்துவது இதைத்தான். உனக்கான வாய்ப்பு இன்று காத்திருக்கிறது என்பதைதான். இதை நீ புரிந்து கொண்டாலே போதும் என் தங்கமே. அப்போது உனக்கு தோன்றும், உனக்கான வாழ்வு இன்னும் முடியவில்லை, உனக்கான வெற்றியை தருவதற்காக இந்த நாள் காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எல்லார் கண் முன்னாலும் உன்னை சிறப்பாகவும் கௌரவமாகவும் வாழ வைக்க உன் வராகி அன்னை நான் இருக்கிறேன் என்பதும், உன்னை வீழ்த்தி அந்த இடத்திலும் உன்மேல் ஏறி உட்கார பார்க்க நினைக்கும் அவர்களை நான் கீழே தள்ளி வீழ்த்தி காட்டுவேன். கனவில் கூட யாரும் உன்னை தோற்கடிக்கவோ வீழ்த்தவோ நான் விடமாட்டேன். என் செல்லமே, உனக்காக நான் இருக்கிறேன். உன் வராகி அம்மா உனக்கு துணையாய் இருந்து எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்வில் சரி செய்து கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன் என்பதை எல்லோருக்கும் உணர்த்துவதற்கான தருணம் வந்துவிட்டது.
உன்னை கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள் அனைவரும் கஷ்டத்தை அனுபவித்தே தீர்வார்கள். நீ எதற்கும் வருந்தாதே என் செல்லமே. உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்களுக்கும் வேதனைகளுக்குமான கூலியாக உனக்கு சந்தோஷத்தை நான் வெகு விரைவில் கொடுக்கத்தான் போகிறேன். உன் உழைப்புக்கு கிடைத்த சிம்மாசனம் எப்போதும் உனக்கு மட்டும்தான். நீ கஷ்டப்பட்டு வேலை செய்வதற்கும் பொறுப்பாய் பல விஷயங்களை செய்வதற்குமான பலனை வெகு விரைவில் உன் வாழ்வில் கொண்டு வந்து வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு அருளப் போகிறேன். எவ்வளவு கடின உழைப்பை போட்டாலும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லையே என வருத்தப்பட்டு என்னிடம் வேதனையோடு சொன்னாய்தானே, இதோ உன் வேலையிலும் தொழிலிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் அடையும்படி உனக்கு அமைத்து தருகிறேன். இப்போது நடப்பது எல்லாம் மாறப்போகிறது. எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாய் நான் அமைத்து கொடுப்பேன். எல்லாம் தெரியும் என சொல்பவர்களை காட்டிலும் என்னால் முடியும் என்று முயற்சி செய்பவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்பதை புரிந்து கொள். தெரியும் தெரியும் என்று சும்மா இருந்தால் எப்படி வெற்றி கிடைக்கும்? எல்லா செயல்களையும் முயற்சி செய்து பார்க்க யோசிக்காதே. முயற்சி ஒருபோதும் கைவிடாது என் தங்கமே. உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்திக்கொள். என்ன நடந்தாலும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் கண்ணீர் சிந்தும்படி எந்த செயலையும் செய்து விடாதே. இந்த உலகத்திலே தாயின் கண்ணீருக்கு தான் சக்தி அதிகம். உன் வராகி அம்மா இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன் தாயை நீ சந்தோஷமாக பார்த்து கொண்டால் உனக்கான சந்தோஷம் அதைவிட பத்து மடங்கு கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்லமே. முடிந்தவரை தர்மம் மற்றும் நியாயத்தின் வழியில் செல்லப்பார். அதுதான் உன் குடும்பத்தை சிக்கலான காலகட்டத்தில் நிச்சயம் கை கொடுத்து காப்பாற்றும். அதே நேரத்தில் யார் ஒருவருக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி ஏமாற்றி விடாதே என் செல்லமே. நம்பி ஏமாறக்கூடிய வலி என்பது மரணத்தை விட மிகவும் கொடுமையானது. அந்த தண்டனையை நீ யாருக்கும் கொடுக்க வேண்டாம். எத்தனை பேர் உன் மனதை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள், எத்தனை பேர் நீ வாழக்கூடாது என சதி செய்து
உன்னை வெறுக்க திட்டம் தீட்டி துரோகம் செய்தவர்கள், அதன் மூலமாக எல்லாம் நீ எவ்வளவு வருத்தப்பட்டாய், வேதனைப்பட்டாய். அப்படி இருக்கும்போது அதே போல ஒரு தண்டனையை நீ வேறு யாருக்கும் கொடுத்து விடாதே. எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக இரு, நேர்மையாக நடக்குப்பார். உனக்கான செயல்களுக்கான முடிவாக மிக பெரிய வெற்றியும் சந்தோஷத்தையும் கௌரவமான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். என்ன நடந்தாலும் வருந்தாதே என் செல்லமே. உனக்கான விடிவுகாலம் பிறக்கத்தான் போகிறது.
உன்னுடைய வேண்டுதல்கள், நீ என்னிடம் வருத்தப்பட்டு கேட்டுக்கொண்டே இருந்த அனைத்தையும் நான் உனக்காக சரி செய்து உன் வாழ்வில் கொடுக்கத்தான் போகிறேன். அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. கொஞ்சம் தாமதமாகியுள்ளது, அவ்வளவுதானே தவிர நிச்சயமாக நான் உன்னை சிறப்பாக உயர்ந்த இடத்தில் அமர வைக்கத்தான் போகிறேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை வாழப் போகிறாய் என் தங்கமே.
அதனால் எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் பயப்படாதே. நான் உன்னோடே இருக்கிறேன்.
என் செல்ல குழந்தையே, ஒரு ஆபத்தான செய்தியை தான் அம்மா இப்பொழுது உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். உன் எதிரி உனக்கான சூழ்ச்சி வலையை விரித்து காத்து கொண்டிருக்கிறான் என் தங்கமே. அதில் நீ தயவு செய்து விழுந்து விடாதே. அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழியை சொல்லவே நான் உன்னை தேடி ஓடி வந்திருக்கிறேன். பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. ஆபத்து என்றவுடன் என் குழந்தை மனதிற்குள் எந்த விதமான கலக்கமும் வேண்டாம். எல்லாவற்றிற்கும் உனக்கு என்றே என்பதை புரிந்து கொண்டால் போதும். சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் என்னவென்று அறியாமல் என் குழந்தை வீட்டிற்குள் பதுங்கி கிடக்கின்றாய். சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உனக்குள் ஒரு துளி கூட இல்லை. இதற்கான காரணம் என்னவென்று உன் தாயானவள் நான் சொல்லவா? குழந்தைக்கு பிரச்சனைகளில் ஈடுபடுவதற்கு விருப்பம் இல்லை. நமக்கு ஒருவர் கெடுதல் செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டால் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாது. மாறாக நமக்கு கோபம் வரும். அவர்களிடத்தில் இரண்டு வார்த்தைகளை கேட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் சொல்லும். அதை செய்வதற்கு என்னுடைய பிள்ளைக்கு விருப்பமில்லை. என் பிள்ளைக்கு கோபப்பட இப்பொழுது நேரமில்லை. மாறாக என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்கவும் இப்பொழுது என் குழந்தைக்கு மனதுக்குள் இல்லை. ஆனால் அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியினால் உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கிறாய் என் தங்கமே. அவசரப்படக்கூடாது, கோபத்தில் வார்த்தைகளை விடக்கூடாது. ஆனால் சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை கூட தெரியாமல் இருக்கக்கூடாது. ஒன்றும் தெரியாத குழந்தையாக நீ இருக்க நினைக்காதே என் தங்கமே. அதனால்தான் அம்மா உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளை இப்பொழுது ஒரு முடிவினை கட்டிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அவர் யார் என்பதையும் உனக்கு நான் காண்பிக்கிறேன். நான் சொல்லும் அடையாளங்களோடு இருப்பவர்களிடம் இனிமேலாவது எப்பொழுதும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருந்து பழகு. வாழ்க்கையில் முன்னெச்சரிக்கையாகவும் நீ இருக்க வேண்டும். என் குழந்தைக்கு உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உனக்கு வேண்டுமானால் கவலை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் அம்மா எனக்கு இருக்கின்றதல்லவா? உன் மீது எனக்கு அக்கறை இருக்கின்றது அல்லவா? அந்த அக்கறையை நான் காட்ட வேண்டும் என்றுதான் இப்பொழுது வந்திருக்கிறேன் என் தங்கமே. அவர்கள் நினைத்து விட்டார்கள், என்ன வேண்டுமானாலும் இவர்களை செய்யலாம், கேட்பதற்கு யாரும் இல்லை என்று. நீயே உன்னுடைய விஷயங்களில் கவனம் இல்லாமல் இருக்கும்போது உனக்காக வேறு யார் இந்த விஷயத்தை பற்றி கேட்கப் போகிறார்கள் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். ஆனால் என் தங்கமே, இந்த விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு தெரிய வரும் பொழுது உன்னுடைய மனது கொந்தளிக்கத்தான் செய்கிறது.
ஆனால் இவர்களை எதிர்த்து நாம் என்னதான் செய்துவிட முடியும் என்று நினைத்து நீ அமைதியாகி விடுகிறாய். அதிகாரத்தை கையில் வைத்திருக்கின்றார்கள். மற்றவர்களின் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்ற எண்ணத்தை மனம் முழுக்க வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற தவறு அவர்களுக்கு ஒரு சிறு துளி கூட உணர்வில்லாமல் இருக்கின்றார்கள். இது போன்றவர்களின் எதிர்த்து நின்று என்ன செய்ய முடியும் என்று நினைத்துதான் என் பிள்ளை நீ ஒதுங்கி நின்று விட்டாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, பரவாயில்லை. உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற சில விஷயங்கள் ஏற்புடையதாக இல்லை. அதனால் அவர்களுக்கு அதற்கான தண்டனையை மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் இது போன்று யாருக்கும் செய்யக்கூடாது என்கின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் நல்லதொரு பாடத்தினை கற்பித்துக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது. உன்னுடைய இல்லத்தில் மிக அருகாமையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இது போன்ற செயல்களை செய்ய நினைப்பவர் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், இருவருமே உடன் பிறந்தவர்கள். என் தங்கமே, இருவரும் மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுப்பது என்பதில் மிக கவனமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கையை கெடுப்பது என்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள். அவர்கள் உனக்கு சொந்த உறவுதான். அது மட்டுமல்லாமல் தந்தை வழியில் தந்தையின் உடன் பிறந்தவர்களுடைய குழந்தைகள். என் தங்கமே, இது போன்று அருகில் இருக்கின்றவர்கள் யார் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் தங்கமே, இவர்கள் எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தை என்ன செய்யலாம், நாம் என்ன சூழ்ச்சிகளை செய்து இவர்கள் வாழ்க்கையை அழிக்கலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஏராளம். அவர்களின் குடும்பத்தில் அவர்களின் பிள்ளைகள் முதல் கொண்டு யாருமே நிம்மதியாக இல்லை. அவர்களின் வாழ்க்கையை சீர்படுத்த முயற்சி செய்யாமல் எங்கே உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள். இவை எல்லாவற்றிற்கும் ஒரே காரணம் சொத்து பிரச்சனை மட்டும்தான். என் தங்கமே, நிலம் தொடர்பான பிரச்சனையினால் இப்பொழுது அவர்கள் உங்களை பழிவாங்கக்கூடிய அளவிற்கு வந்து விட்டார்கள். என் பிள்ளை இனிமேலாவது இவர்களிடத்தில் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ஒரு நாளும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. முதலில் நீ உன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வா. அடைந்து கிடக்கின்ற உன்னுடைய மனதிற்குள் இருந்து நீ வெளியே வா. நிச்சயமாக இவர்களை உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொய் முதலில் ஜெயிப்பது போல தோன்றும், ஆனால் அது ஒரு நாளும் நிலைத்து நிற்காது. உண்மைதான் எப்பொழுதும் வெற்றி பெறும். உன் பக்கம் நியாயம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக என் குழந்தை நீ பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? நீ தேடி செல்கின்ற இடத்தில், உனக்கு நியாயம் கிடைக்கின்ற இடத்தில் எல்லாம் முதலில் உனக்கு நிச்சயமாக நியாயம் கிடைக்காது. ஏனென்றால் அவர்கள் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நிச்சயமாக உன்னை தவிர்க்கத்தான் முயற்சி செய்வார்கள். ஆனால் நிச்சயமாக அத்தனை பேருக்கும் மத்தியில் உன் தாயானவள் கை நீட்டி காட்டுகின்ற ஒருவரின் மூலமாக உனக்கு உதவிகள் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
ஓம் சாய் நமோ நமக. ஸ்ரீ சாய் நமோ நமக. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். சாய் அப்பா தமிழ் பிள்ளைகளுக்கு இந்த அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் எல்லையற்று கிடைக்கட்டும்.